வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நம்ம இந்த வாரத்தில் தோட்டத்தில் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிற வேலைகளையும் என்ன அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. எப்பவும் போல் வந்து நம்மளோட செரி செடி நல்லா படர்ந்துங்க, நிறைய பழங்கள் கொடுத்துட்ருக்குங்க. நீங்கள் ஒரு ரெண்டு வாரமாக நான் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு போட்டிருக்கிறத பார்ப்பீங்க. ஏன்னா வந்துட்டு சீசன் தொடங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ கொஞ்சமாக அப்படியே கம்மியாக வர மாதிரி தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன வேலை பார்த்தோம் அப்படின்னா, ஹார்வெஸ்ட் வந்து இன்றைக்கி எது எது எடுத்தோம் அப்படின்னா கத்திரிக்காய், அப்புறம் ஸ்வாட் பீன்ஸு, செரி வந்துட்டு இந்த சில செடிகள்லாம் வந்து நல்லா காய்ச்சி பூத்து முடிச்சிருச்சுங்க. நல்லா ட்ரிம் பண்ணி விடணும். ஏன்னா நம்மளுக்கு ஆடிப்பட்டம் வரப்போகுது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்ச செடிகளையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி தோட்டத்தை ரெடியாக வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புதுசாக நாற்றுக்களெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிறதுக்காக நான் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி ஹார்வெஸ்ட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வாட் பீன்ஸு விதைக்கி வச்சுருந்தேன். நல்லா பெருசாக காஞ்சு பெரிய கொடுவாள் மாதிரியே இருக்குங்க. அப்படியே சூப்பராக பிடிச்சி வெட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவ்வளோ கெட்டி. அப்புறம் வந்து இந்த நீல கத்திரிக்காய் இருக்கு இல்லைங்களா, இந்த ஊதா வெரைட்டி, இதுலேயும் வந்துட்டு விதைக்கு ஒரு காய் வச்சுருந்தேன். அதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு விதைகளாக எடுத்து வச்சாச்சு. விதைகள் முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆடிப்பட்டத்துக்கு நம்மளோட தோட்டத்து விதைகளையே வந்து போட்டு செடிகள் வர வைக்கிறதுக்காக ஒரே ஒரு கருப்பு கத்திரிக்காய் இருந்ததுங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதையும் எடுத்துக்கிட்டேன். இனி வந்து நம்ம ட்ரிம் பண்ணி கொஞ்சம் பாத்திகளெல்லாம் போட்டு வைக்கிற வேலையை தான் பார்க்கணும் இந்த அறுவடைகள் எடுத்த பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஏன்னா மரங்கள் மாதிரி சில செடிகள் நல்லா வளர்ந்துருச்சு. அதையும் ட்ரிம் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு நிழல் கட்டுறது இல்லாமல் வந்து செடிகள் வளர்ச்சி இருக்கும். ரொம்ப நிழல் கட்டிடுச்சுன்னா செடிகள், அந்த பெரிய செடிகள் கீழே இருக்கிற சின்ன சின்ன ரோஸ் செடி இதெல்லாம் வந்து வளரவே வளராதுங்க. நிழல் இருக்கும்போது அதுகளோட வளர்ச்சி நல்லாவே இருக்காது. நான் எப்போவுமே அப்புறம் வந்து கீழே வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணி தான் மேலே ஏற்றி விட பார்ப்பேன். பாருங்கள், இது வந்து ரெட்டு வாட்டர் ஆப்பிளோட அந்த செடி ட்ரிம் பண்ணியிருக்கேன். எதுக்கு இப்படி கீழே இவ்வளோ எடுத்துடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போவும் தரை தெரியிற மாதிரி இருக்கணுங்க. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக பூச்சிகள் நடமாட்டம் இருக்கும். பாம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூரான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்படியே சில்லுன்னு போய் அந்த புதற்குள்ளே படுத்துரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காட்டன் ரோஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, சேஞ்சிங் ரோஸ், அது ரொம்ப மரம் மாதிரி ஆயிடுச்சுங்க. பூ ஒன்றுமே வர மாதிரி தெரியல. நான் சும்மாவே நின்றுட்டுருக்கு. சரியான வெள்ளைப்பூச்சிங்க. அதோட தண்டை நான் காமிக்கிறேன் பாருங்கள். நாலு லேயருக்கு வந்து வெள்ளைப்பூச்சி அப்படியே படிஞ்சு கிடக்குது. இதுக்கு மேலே இவ்வளோ உயரம் போயிட்டு இது வேஸ்ட்டு தான். நம்ம ட்ரிம் பண்ணி விட்டால் தான் மறுபடியும் தழைஞ்சு வந்து நல்லா பூக்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி ரொம்ப மொட்டையாக இருக்குமே, ஒரு பிரான்ச் ரெண்டு பிரான்ச் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் இருந்தது எல்லாமே வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டேன். இது கொஞ்சம் ஈஸியாக தான் கட் பண்ணுற மாதிரி இருந்ததுங்க. நம்ம மல்பெரிஸும் பக்கத்தில் இருக்கிறது வந்து நிறைய முருணை பாஞ்சிருச்சுங்க. அப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா இதுவும் ஒன்றும் சரியாகாது. சரி ட்ரிம் பண்ணி விட்டாலாவது நல்லா தழைஞ்சு வந்துட்டு முருணை மாறும். பெருசாக நான் இந்த தடவை இன்னும் ஒன்றும் அதுக்கு வந்து பூச்சிக்கான இது எதுவும் கொடுக்கலங்க. அதனால் அதையும் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். ட்ரிம் பண்ணி விட்டுட்டு சரி ஹார்வெஸ்ட் கூடையை வந்து கொஞ்சம் அந்த சைடு எடுத்து வச்சிடலாம். நம்ம ட்ரிம் பண்ணும்போது நிறைய வெள்ளை பூச்சிகள்லாம் பறக்குதுங்க, இப்போ அதுவும் ஒரு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கோட அந்த கிடச்ச கொஞ்சம் ஹார்வெஸ்ட்டு பாருங்கள். கத்திரிக்காய், ஒரே ஒரு ஸ்வாட் பீன்ஸ், கொஞ்சமாக செடி. இதை எடுத்துகிட்டு போய் அந்த சைடு வச்சுட்டு இனி நம்ம மறுபடியும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த அத்திப்பழ செடியும் வெள்ளை கலர் வாட்டர் ஆப்பிளும் ட்ரிம் பண்ணிட்டு வந்தேங்க. இதோட இலையை பாருங்கள், நம்மளுக்கு வாழை இலையே வேண்டாம். இதை ஒரு இலையை விரிச்சோம்னாலே போதும். பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய இலைங்க. இதுலேயே வந்து சூப்பராக பரிமாறி சாப்பிட்லாம். வாழை இலையே தேவைப்படாது. அவ்வளோ பெருசாக இருக்குங்க இந்த இலை. வீசவே மனசில்லை. சரி தூக்கி போட்டுட்டு அப்புறம் போகையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போட்டு வச்சுட்டேன். இதோட இலைகளையும் கீழே ட்ரிம் பண்ணி தான் விட்டாகணும். ஏன்னா நம்மளுக்கு சுத்தமாக தர தெரியாதுங்க. அடுத்தது இந்த சைடு ஓரளவுக்கு ட்ரிம் பண்ணிட்டேன் பாருங்கள். பொதர் மாதிரி இருந்ததுங்க இந்த இடம். இந்த காட்டன் ரோஸு, இந்த முல்லைப்பூ கொஞ்சம் பூ இருக்குது, அதனால் ட்ரிம் பண்ணலை. இதுதான் நான் ட்ரிம் பண்ண இடம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதுளம் செடியெல்லாம் ரொம்ப படர்ந்து தூதுவளை மேலேறி அவ்வளோ ஒரு புதராக இருந்ததுங்க. இது இப்போ க்ளீன் பண்ணும்போது பார்க்கும்போது ஒரே ஒரு மாதுளங்காய் தெரிஞ்சுது. அப்பா சூப்பராக இருந்ததுங்க. நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. ஆனால் இதை உரித்து பார்த்தப்போ முத்துக்கள் சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஒரே ஒரு பழம் கிடச்சிது. மறுபடியும் செரி பழங்கள் வந்து கொஞ்சம் இருந்தது. அதையும் நம்ம அந்த சைடு ட்ரிம் பண்ணுறதுக்காக அப்படி இப்படி நடக்கும்போது பழுத்த பழங்கள் எல்லாம் கீழே விழுந்துருது. சரி கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம், ஓரளவுக்கு இருக்கிறதையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடியை ஃபுல்லாக மறுபடியும் பார்த்து பார்த்து எடுத்தாச்சுங்க. கீழே விழுந்தால் மண்ணில் விழுந்தால் ஒரு பக்கம் நசுங்கின மாதிரி ஆயிடுதுங்க. அது சாப்பிட்றதுக்கு ஒன்றும் நல்லா இருக்கிறதில்ல. இல்லை வேறு யூஸ் பண்ணலான்னாலும் கழுவும் போது அதோட தோல் ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால் இருக்கிற செடியெல்லாம் தேடி எடுத்து வச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலைகளை பார்க்கணும். இங்கேயும் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ இதை செடி வந்து மறுபடியும் பா கீழே விழுகும் அடிபட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற செடியை ஃபுல்லாக எடுத்துட்டேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்மளோட மல்பெரிஸு கட் பண்ண வேண்டியதில் இருந்ததுங்க. இப்போ நான் வாட்டர் ஆப்பிள் அந்த அத்தி அந்த சைடு இருந்ததெல்லாம் நல்லா ட்ரிம் பண்ணி போட்டிருக்கேன். இது இப்படியே வந்து நம்ம வேறு இடத்துல மாற்றி போட்டுட்டோம்னா இதோட இலைகள் எல்லாம் விழுந்துச்சுன்னா இதையும் நம்ம உரமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. காஞ்ச இலை உரமாக இது ரொம்ப நல்லது செடிகளுக்கு. அதனால் ஒரு ஓரமாக எடுத்து போட்டு வச்சுட்டேன், வெளியே தூக்கி போடலை. இது காஞ்சி இலைகள் உதிரும்போது நம்ம வந்து எடுத்து எல்லா செடிகளுக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இனி நம்மளுக்கு வந்து மல்பெரி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் ஆப்பிள்ஸ் இதெல்லாம் ட்ரிம் பண்ணியாச்சு. மல்பெரி கட்டைகளை வந்து கொஞ்சம் வெட்ட முடியலைங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஒரு கட்டையை நான் அப்படியே வளைச்சே விட்டுட்டேன். பாருங்கள், இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு மல்பெரி செடி. நல்லா ஹைட் ஹைட்டாக போயிருக்கு. இப்படியே விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பழங்கள் அதிகமாக கொடுக்காது. நல்லா இந்த மாதிரி நான் போடுற மாதிரி ஒரு அரை தண்டில் வந்து ட்ரிம் பண்ணி விடணும். நல்லா கெட்டி கட்டைகள்ங்க. இந்த கட்டைகள் இவ்வளோ கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒரு யூஸ் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக வந்துட்டு கட்டைகள் கெட்டியாக இருந்தது. நல்லா மேலேயும் போயிருந்ததுங்க. காய்கள் இப்போதைக்கு மேலே இருக்கிற கிளைகளில் ஒன்றும் இல்லை. முதல் இருந்தது. நான் கொஞ்சம் வளைச்சும் கூட காய்கள் எடுத்திருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. மல்பெரி பழங்கள் இப்போ ஒன்றும் இல்லைங்க. இந்த அளவுக்கு போகிறத நம்ம விடவே கூடாது. அதை வந்து அப்படியே எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த சைடும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் இங்கே ட்ரிம் பண்ணுற மாதிரி இல்லைங்க. ஏன்னா இந்த முள் செடி அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இந்த இலந்த பழச்செடி இது மேலே தான் இந்த காராமணி இதெல்லாம் ஏறிட்டுருக்கு. சரி வந்து பார்த்துட்டு என்னால் இந்த பக்கம் ட்ரிம் பண்ண முடியுமான்னு தெரியல. இருக்கிற காய்களை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தால் பயங்கரமான எறும்புங்க. ஏன்னா காராமணிக்கு வந்து பொதுவாக எப்போவுமே எறும்புகள் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா இந்த காராமணி செடிக்கு வந்து அசிமினி பூச்சி தொல்லை நிறையா இருக்கும். அப்போ அதை சாப்பிட்றதுக்காக எறும்புகள் ரொம்ப சுற்றிட்டுருக்கும். கை ஃபுல்லாக எறும்பு கடித்து நல்லா கடித்து தான் வச்சிருச்சுங்க. இந்த செடிக்கிட்ட வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா முள் எல்லா பக்கம் பிடிச்சி இழுத்துரும். நம்ம தலைமுடி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு இங்கே வேலை பார்க்க வர்றதே வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அந்த சைடு எதுவும் ட்ரிம்மும் பண்ண முடியல. எல்லாமே காயோடு இருக்குது. கத்திரிக்காயிலையும் இதுலேயும் இலந்த பழத்துலேயும் காயோடு இருந்ததுனால எதுவுமே பண்ணலைங்க. நம்மளோட ரஸ்தாளி தார் சுத்தமாக சாஞ்சு ஆனால் சா தார் சூப்பராக வந்திருக்குங்க. ஒரு முடக்கத்தான் கீரை ட்ரிம் பண்ணி எடுத்திருந்தேன். சரி இது ஏதாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு அப்படியே எடுத்து வச்சேன்.
மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த இந்த சேஞ்சிங் ரோஸை ஃபுல்லாகவே வெட்டிட்டேன். இதோட தண்டு நல்லா குண்டாக நீள நீளமாக இருந்தது. அடுத்தது இந்த க்ரோ பேக்கில் தானாக முளைச்ச இந்த டெடி பேர் மேரிகோல்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. ஏன்னா அது எல்லாமே பூத்து முடித்து வெறும் கட்டை ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா பூவும் நல்லா எடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி மல்பெரியை நல்லா ட்ரிம் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு கிளையை மட்டும் வெட்டவே முடியலங்க. அதை அப்படியே வளைச்சி விட்டுட்டேன். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க இதோட கட்டைகள். மற்ற செடி மாதிரி ஈஸியாக வெட்ட முடியல. அவ்வளோ வந்து இதோடது பாருங்கள், நம்ம இப்படி கை வச்சாவே வந்துடுது. அந்த அளவுக்கு இது ஈஸியாக இருக்குது. ஒரு ரெண்டு கட்டையை மட்டும் நடுவில் விட்டுறலாமா அப்படின்னு தான் யோசிச்சுட்டே மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். சரி இருக்கட்டும், ஏதாவது பூ வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டையை மட்டும் விட்டுருக்கேங்க. அப்புறம் இந்த சைடு நம்மளுக்கு ஒரு மல்பெரி செடி இருக்குங்க. ரெண்டையும் வந்து நம்ம ட்ரிம் பண்ணி போட்டு தான் ஆகணும். ஏன்னா ரெண்டும் ஒரே ஸ்டேஜில் தான் இருக்குது. சின்ன மல்பெரி செடி பார்த்திங்கன்னா மேலாப்பில் மட்டும் பண்ணி விட்டு இதை கட்டையெல்லாம் எடுத்து விட்டாச்சுங்க. அதே மாதிரி வாட்டர் ஆப்பிள் எல்லா சைட்லேயும் ட்ரிம் பண்ணி எடுத்து விட்டாச்சு. எல்லா செடிகளையுமே வந்து தர தெரியிற அளவுக்கு கீழே இருந்த பிரான்ச் எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து விட்டுருக்கேங்க. இன்றைக்கி ஆடிப்பட்டத்துக்கு ரெடியாக இருக்குது. ஓரளவுக்கு எல்லாம் வந்து ஒரு ரெண்டு சைடு வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இனி வர வாரங்கள்லேயும் நம்ம க்ளீன் பண்ணி பாத்தி போட்டு எல்லாம் எடுத்து வச்சோம்னா தான் நம்ம வந்து ஆடிப்பட்டம் தயாராகணும். பந்தல் படுமோசமாக கீழே விழுகிற ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சுங்க. அதையும் வந்து சரி பண்ண வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கோம். இல்லைன்னா பந்தல் காய்கறி போட முடியாது. நல்லாவே வந்து கட்டையெல்லாம் மாற்றிட்டு யாரையாவது கூப்பிட்டு வேலை பார்க்க வைக்கணும். அவ்வளோதாங்க இன்றைக்கி ஹார்வெஸ்ட். இன்றைக்கோட வேலைகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சாச்சுங்க. இனி அடுத்த வா வாரத்துக்குள்ளே நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு வேலைகளெல்லாம் நல்லாவே முடிச்சாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.